அன்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னும் ஒரு மாதம் தாங்க மிச்சம் இருக்குது. பதினோரு மாதத்தில் நடக்காத அப்படி என்ன நல்லது இந்த ஒரு மாதத்தில் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க நம்மளுடைய இறுதி வாய்ப்புங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள் எப்போவுமே நீ திரும்ப கிடைக்காது. கடைசி முப்பது நாட்களை மறைந்திருக்கும் நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவரியாக பார்க்கலாங்க. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய அளவில் இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மராசிக்காரங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குண நலன்களை கொண்ட சிம்மராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க. சிம்ம ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடியது நெருப்பு ராசிங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க தைரியமா இருப்பாங்க, உற்சாகமா எல்லா வேலையுமே செய்வாங்க. எந்த ஒரு போட்டிகளையுமே முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க. இவங்க ஒரு வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. எங்க தவறு நடக்குமோ, எங்க தோத்து போயிருமோ, எங்காவது நம்ம விருப்பத்துக்கு மாறா ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க.
யாரையும் அவ்வளவு சீக்கிரம் இவங்க நம்ப மாட்டாங்க. இதனாலேயே எல்லா வேலையுமே இவங்களே இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. சிம்மராசிக்காரங்க ஆளுமை திறன், அதிகார தோரணை அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லார்கிட்டையுமே நட்பாக பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையுமே கை கட்டி நிற்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை தானே பார்த்து கொள்றானா அவன் தாங்க இந்த உலகத்திலேயே ராஜ வாழ்க்கை வாழ்றான். அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மராசிக்காரங்க. நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க எப்போதும் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கலி உலகத்துல வாழும் சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. சிம்மராசி என்பது சாதாரண ராசி இல்லை, அது ஒரு ஆட்சி, ஒரு சக்தி, ஒரு ஒளி. சூரியனே இதன் அதிபதி. நீங்க விழுந்தாலும் சத்தம் கேட்கும், எழுந்தாலும் உலகமே கேட்குங்க. கடந்த காலகட்டங்களில் தடைகள் வந்தாலும் உங்களை நீங்களே சந்தேகப்பட்டதுனால தான் தோல்வி அடைஞ்சிங்க. இனி அந்த சந்தேகத்தை தள்ளி வைத்து உங்களை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. வருடத்தின் பதினோரு மாதங்கள் எப்படி போயிருந்தாலும் கடைசி ஒரு மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எழுச்சி வந்து கட்டாயமா இருக்கும். சூரியன் உங்கள் பக்கம் திரும்ப போறாருங்க. குரு உங்கள் பாதையை வலுப்படுத்த போறார். சனி உங்களை சோதனைக்காக அல்ல சாதனைக்காக தயார் செய்ய போறாருங்க. ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கொடுக்க போகுது. உங்கள் பெயரை இந்த உலகமே பேச போகுது. உங்கள் ஒளி எல்லா திசையிலுமே பாய போகுது. இது உங்கள் அதிகாரம் திரும்ப கிடைக்கும் நேரம்ங்க. சூரியன் உங்களை ராசிக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கிறார். சுக்கிரன் நிதி வளர்ச்சி, உறவுகள் மற்றும் அமைதியை தராருங்க. பழைய காதல் விஷயங்கள் மீண்டும் நினைவுக்கு வரலாம். குரு உழைப்புக்கேற்ற பலனை கொடுக்கிறார். ஆன்மீக மேம்பாடு, பொருள் வரவு, குல குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண யோகம் ஆகியவற்றை தராருங்க. சனி பகவான் சின்ன சின்ன சோதனைகளை காட்டிலும் அது உங்களுக்கு அடித்தளத்தை வலுப்படுத்தக்கூடியதாக மட்டுமே இருக்கு. ராகு கேதுவின் பிளான்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. சிம்மராசிக்கார அன்பு உள்ளங்களே, இந்த முப்பது நாட்கள் மனம் அமைதியாக இருக்கும். பழைய நண்பர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாள் குழப்பங்கள் தீரப்போகுது. சிலர் உங்கள் வெற்றியை பார்த்து பொறுக்க முடியாம கெட்ட வேலைகளை செய்வாங்க. அதனால் எல்லாரிடமும் கவனமாக இருந்துக்கோங்க. காதல்ல பழைய நினைவுகள் மீண்டும் வந்து மனசை வருத்தும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிவனுக்கு அனுதினமும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிந்தா சிவன் கோயிலுக்கு சென்று வாங்க. சிவன் உங்களை கஷ்டங்களை நீக்கி சந்தோஷத்தையும் நிம்மதியும் பரிசாக கொடுப்பாருங்க. இதில் உங்களுக்கு மறுபிறவி போன்றது. வேலை, தொழில் எல்லாவற்றிலுமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க. கேட்ட இடங்கள்ல லோன் கிடைக்கும். மன அழுத்தம் கொஞ்சம் வரும். பொறாமையினால பாதிக்கப்படக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதனால் நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறத யாருக்கும் தெரியாம பார்த்துக்கோங்க. இந்த முப்பது நாட்களை திருமண பந்தம் அமையும். திடீர் லவ் வரும். சொந்த பந்தங்களையே பிடித்த பெண் அல்லது மாப்பிள்ளை அமைவாங்க.
நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் கடகடன் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு திடீர் திடீர்னு நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிலையானதாக கிடைக்கும். வருமானம் பெருகும். புதிய வருமானத்திற்கான வழிகள் தெரியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாதுங்க. உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. சிம்ம ராசியினர் வெளிச்சம் இந்த உலகத்துக்கு எந்த அளவுக்கு பரவலாக இருக்கும் தெரியுங்களா? அது போல நேரம் காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பேச்சு மற்றும் முடிவுகள் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்குங்க. உலகுக்கே உங்களை வந்து தெரியப்படுத்தும். புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. உங்கள் பெயர் மேல் அதிகாரிகளுக்கும் மக்கள்களுக்கும் மத்தியில் பேசப்படும். சிம்மராசி ஆண்களுக்கு புதிய வருமான வாய்ப்பு இருக்கும். பெண்களுக்கு பேரு புகழ், சமுதாயத்தில் நம்பிக்கை எல்லாமே உயர்வாக கிடைக்க போகுது. கோபம் அதிகமாக வருங்க. அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இதுவரை வேலையில் தடை, மன உளைச்சல், உடலில் தெம்பில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. எதிரிகளின் முயற்சிகளை வெற்றி கொள்வீங்க. பழைய கடன்கள் தீரும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். கோபமாக பேசாதீங்க. ஆவேசத்தில் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சுப பேச்சுக்களை பேசுங்க. நிதானமாக நடந்துக்கோங்க. கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. சேமிப்பது அவசியம். ஏன்னா பணம் வரும், ஆனால் அதை நீங்கள் சரிவர பயன்படுத்த மாட்டீங்க. சனிக்கிழமைகளில் துளசி மாலை, அரளி மாலை மற்றும் வில்வ மாலை கொண்டு போய் சிவபெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. புதிய வருமானத்திற்கான வழி பிறக்கும். தொழில் தொடங்க நினைத்தால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுக்காதீங்க. நீங்கள் விழி விழுகிறீங்களோ எழுந்து எழுந்துக்கிறீங்களோ அது உங்களுடைய முடிவாக இருக்கணும். சிம்மத்திற்கு என்னைக்குமே யாரும் துணை இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் மனசாட்சியில் கை வைத்து சொல்லுங்க. எந்த உறவு உங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கிறது என்று யோசிங்க. உதவி பண்ணாவிட்டாலும் உபத்திரம் பண்ணாம ஒதுங்கி நின்றாலே போதும் என்று நினைக்கும் உறவுகள் இருக்கிறதா என்று பாருங்க. யாரையும் நம்ப வேண்டாம் என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்க. தெய்வத்தின் மேல பாரத்தை போட்டுட்டு மனதை வந்து தெய்வத்திடம் ஒப்படைச்சிட்டு உங்க வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கோங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். உறவினர்களின் வருகை இருக்கும். நல்ல ஆரோக்கியம் மற்றும் தூக்கம் அவசியம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் பெயர் புகழை இந்த உலகம் அறிய போகுது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிம்மதியான முடிவு கிடைக்கும். முன்னாடி போட்ட கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். சமூக ரீதியாக உங்கள் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. எந்த இடத்துலையுமே மூன்றாவது நபரின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. குடும்ப விவகாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், தனிப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், காதல் பந்தமாக இருக்கட்டும், உண்மையாக இருங்க. அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. சிம்மராசி ஒருத்தவங்களை விரும்புது அப்படின்னாவே அவங்க ரொம்ப நல்லவங்களா தாங்க இருப்பாங்க. பணத்தை அழகாக கையாளுங்க, திட்டமிடுங்க. புதுசாக தெரியாத விஷயங்களை முதலீடு பண்ணாதீங்க. மூச்சு பயிற்சி பண்ணுறது ரொம்ப அவசியம். யோகா பண்ணுங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு கடந்த சில மாதங்களாக மந்தமான சூழல் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் மாறும். சூரியனுடைய பாக்கியம் உங்கள் ராசிக்கு வந்திருக்குங்க. அதனால உங்கள் பெயருக்கு மரியாதை, வேலைக்கு வளர்ச்சி, தொழிலுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வரப்போகுது. புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. தாமதம் இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய பங்குகள் கிடைக்கும். அரசாங்கம், மீடியா, கலை, கல்வி, aanmeegam, சொத்து சம்பந்தப்பட்ட துறைகளை மிகச்சிறந்த காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. ஆவேசத்தில் வேலையை விட்டுறாதீங்க. தொழிலை தொடங்காதீங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி. பணம் மற்றும் பொருளாதாரம் சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு நல்ல செல்வ வளத்தை கொடுப்பாங்க. பழைய கடன்களை முழுசா அடைச்சிருவீங்க. புதிய வருமான வழி பிறக்கும். சில சிம்மராசிக்காரங்களுக்கு வண்டி வாகன யோ வாங்கும் யோகம் இருக்குதுங்க. சொத்து பத்துக்களை வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு சொத்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பணத்தை நிலைச்சு வைக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுக்கு வெள்ளை மலர் மற்றும் மஞ்சள் அரிசியை நெய்வேத்தியமாக கொடுங்க. காதல் மற்றும் உறவுகளில் சில மாதங்களாக இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களே. மனசு விட்டு பேசுங்க. திடீர்னு ஒருத்தரை பார்த்தேன், ஒரு மாதிரி உறவு சிறப்பாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கான உறவாதாங்க இருக்க போகுது. திருமண யோகம் சிறப்பாக இருக்கும். குழந்தை வாக்கியம் இருக்கு. குழந்தை மற்றும் கல்யாணம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள் தாங்க சுக்கிரன். அதே போல காதல் உறவிலும் நம்பிக்கை வரும். பெரிய மகிழ்ச்சி கொடுக்கும். நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருந்துக்கோங்க. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை யார்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்த அமைதி போரெல்லாம் முடிவுக்கு வருதுங்க. ஆரோக்கியத்துல மேம்பாடு வருது. உறவுகள் எல்லாமே வலுப்படுது. குழந்தைகளுடைய வளர்ச்சி பெருமையை கொடுக்கும். வீட்டு விசேஷங்கள்ல ஈகோ பார்க்காதீங்க. ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டுல விசேஷம் நடக்குது அப்படின்னா அதை நிறுத்துறதுக்கு கூட பார்ப்பாங்க. அந்த இடங்கள்ல பத்திரமா கையாளுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில சிவன் கோவிலுக்கு சூரிய தீபம் ஏற்றி வழிபாடு கணுங்க பண்ணுங்க. குடும்பத்துக்கு சிறப்பை சேர்க்கும். சூரியன் உங்களுக்கு ஆற்றலை தருவார். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். சிம்ம ராசின சிம்ம குரல் திரும்பவும் கேட்குங்க. இதுவரை சைலண்டாக இருந்தது குழப்பம், சோர்வு எல்லாமே ஓரங்கட்டுதுங்க. வேலை மற்றும் எல்லா இடங்கள்லையுமே உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். தொழில முன்னேற்றம், உத்தியோகத்துல முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு, கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் அப்ரூவல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும். அணு தினமும் ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். சிவபெருமானுக்கும் சிவலிங்கத்துக்கும் பால் அபிஷேகம் பண்ணுங்க. பாவங்கள் தீரும். சிவன் கோயிலுக்கு அருகம்புல், துளசி, மஞ்சள், வெள்ளை மலர் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. ராமநாதபுரம் அருகில் உள்ள உத்திரகோச மங்கையில சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தா சிம்ம ராசினுடைய தடைகள் அகலும். அங்கு போனீங்க அப்படின்னா பச்சை நிற ஆடை அணிந்து கோவிலுக்குள்ள நுழையிறப்ப மூன்று முறை ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. முப்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமா இருக்கு. தடைகள் அகலும், தைரியம் கூடும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கை வைங்க, பரிகாரம் பண்ணுங்க. உங்கள் திறமையை உலகம் பாராட்ட போகுது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நெகட்டிவா பேசக்கூடிய எந்த நபர்களும் சிம்மராசிக்காரங்க பக்கத்துல நெருங்கவே முடியாதுங்க. தவறா பேசக்கூடிய நபர்கள், தவறான எண்ணம் கொண்ட நபர்கள், நெகட்டிவான நபர்களுக்கு சிம்மராசிக்காரங்க சுட்டெரிச்சிருங்க. சூரியன் போல பக்கத்துல நெருங்கவே முடியாது. சூழ்ச்சி வலையால உங்களை வீழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. சிம்மராசி நேர்களே, சூழ்ச்சி வலை உங்கள் பின்னாடி ஒரு சூழ்ச்சி வலை பின்னட்டும், நீங்க கவனமா இருங்க. சிம்மராசிக்காரங்க அக்னி தத்துவம் கொண்டவங்க. இவங்க உணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் இருப்பாங்க. எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் இவங்க செய்வாங்க. சிம்மம் என்றாலே சிங்கம்ங்க, அது காட்டுக்கு அரசன். சிம்மராசிக்காரங்க பிறக்கும் போதே தலைமை பண்புகளுடைய பிறந்தவங்க. இவங்க ராஜாவை போலவும் தலைமை பண்பு உடையவர்களாகவும் அதிகாரத்துடனும் நம்பிக்கை வைக்கிறாங்க. கம்பீர தோற்றத்துடனும் இருப்பாங்க. இவங்க யாரையும் பின்தொடர மாற்றாங்க. மற்றவர்கள் இவர்களை பின்தொடர வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. சரிங்களா? இவங்க மற்றவங்களுக்கு கீழ்ப்படிந்து வேலையே செய்ய மாட்டாங்க. சமூகத்திலையும் குடும்பத்திலையும் வேலை செய்யும் இடத்துலையும் இவங்க தலைமை பண்பு உடையவர்களாக இருப்பாங்க. பன்னெண்டு ராசிகளில் தாராள மனசு உடையவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்க அது வந்து கண் கட்டே கட்டாயமாக சிம்மராசிக்காரங்க தான் இருப்பாங்க. இவங்க பண உதவி, அன்பு என அனைத்தையும் தாராளமாக எல்லாருக்கும் செய்வாங்க. சில சமயங்களில் இவங்க நல்லவரா கெட்டவரா என்று தெரியாமல் உதவி செய்து மாட்டிக்குவாங்க. அன்பு பாசம் காட்டுவதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இவங்க தைரியமானவங்க, எந்த சவாலையும் சவாலிக்க கூட கூடியவங்க. கலைத்துறையில் கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து தான் வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.